Prabha Talks உறவுகளுக்கு வணக்கம். priyanka manimegalai issue இருக்குல்ல, இது வந்து நம்ம வெளியிலேருந்து பார்க்குறப்போ ரொம்ப சாதாரணமாக தெரியுது. ஆனால் உள்ளுக்குள்ள ரொம்பவே சீரியஸாக புகஞ்சிட்டு இருக்கு. எந்த அளவுக்கு அப்படின்னா நிறைய முக்கியமான நபர்கள் வந்து இந்த விஷயத்துல அவங்களுடைய கருத்து என்ன, யாருக்கு ஆதரவா நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட் போட்டிருக்காங்க, வீடியோ போட்டிருக்காங்க. ஆனால் அடுத்த சில மணி நேரத்திலேயே அவங்க போட்ட போஸ்ட்டை அவங்களே வந்து டெலீட் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா ஏதோ ஒரு இடத்துல இருந்து அவங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த ப்ரெஷர் அப்படிங்கிறது கிரியேட் ஆகுது அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கலாம். யார் யார் என்ன போஸ்ட் போட்டாங்க, என்ன வீடியோ போட்டாங்க, எப்போ வந்து டெலீட் பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் நான் இந்த வீடியோவில் சொல்றேன். அதுக்கு முன்னாடி உண்மையாலுமே விஜய் டிவிக்குள்ள என்ன நடந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. கிடைக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்லாம் கலெக்டிவா சேர்த்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன், அவ்வளவுதான். இப்போ குக் வித் கோமாளி சீசன் ஃபைவ்ல கோமாளியா இருக்கார்ல குரேஷி, அவர் வந்து manimegalai வந்து இந்த சீசன் விட்டு வெளியில போயிட்டு அவங்க சேனல்ல ஒரு வீடியோ ஒன்று போடுறாங்க. என்ன அப்படின்னா, நான் இதை மாதிரி வெளில வந்துட்டேன், நடந்த அந்த பிளா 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 அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே அவங்க வந்து அவங்க சேனல்ல வீடியோவா போடுறாங்க. அப்போ குரேஷி என்ன பண்றாரு அப்படின்னா, கீழே போயிட்டு wish you all the best for your future அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் அப்படி போட்டு விடுறாரு. அது போடுறப்பே அவர் யோசிச்சிருப்பாரு, நாம விஜய் டிவில இன்னும் டிராவல் பண்ணிட்டு இருக்கோம், இதே சீசன்ல குக் வித் கோமாளியில இருக்கோம், ஆனா நாம போயிட்டு வெளியில போன manimegalaiக்கு ஆதரவா ஒரு போஸ்ட்டை போடுறோமே, கண்டிப்பா நமக்கு ஒரு ப்ரெஷர் வருமே அப்படின்னு யோசிச்சிருப்பாரு. பட் அதை யோசிச்சு பார்த்துட்டு தான் அந்த போஸ்ட் அப்படிங்கிறத போட்டிருப்பாரு. பட் அதையும் தாண்டி அவருக்கு தொடர்ச்சியா ப்ரெஷர் எங்க இருந்து வந்தது அப்படின்னு தெரியல. இப்போ அந்த போஸ்ட்டை டெலீட் பண்ணிட்டு நான் பிரச்சனைக்கே வரல அப்படின்னு குரேஷி அமைதி ஆயிட்டார். இது ஒரு நபர். அடுத்து அப்படின்னு பார்த்தோம்னா ஷாபுத்ரி ஆர்ஜே ஷாவை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து அவருடைய சேனல்ல இதை மாதிரி இஷ்யூ அப்படின்னா உடனடியாக எடுத்து என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த முடிஞ்ச அளவுக்கு அதுக்கு தொடர்புடைய நபர்களை கான்டாக்ட் பண்ணி அது என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்க சேனல்ல வீடியோவா போடுவாங்க. அதே மாதிரி இந்த manimegalai priyanka இஷ்யூல வந்து என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த சேனல்ல ஒர்க் பண்ணக்கூடிய விஜய் டிவிலே இருக்கக்கூடிய சில பேர்கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு வீடியோ அப்படிங்கிறத போட்டிருந்தாங்க. அதுல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்த priyanka அந்த manimegalai issue இருக்குல்ல, அது தொடங்கினது அப்படின்னா திவ்யா துரைசாமி வந்து இந்த குக் வித் கோமாளி சீசன் ஃபைவ்லேருந்து எலிமினேட் ஆகுறாங்க. அப்போ அவங்க பேசி முடிச்சதுக்கு அப்புறம் priyanka வந்து நிறைய விஷயங்களை பேசுறாங்க. அங்க வந்து manimegalai பேச முடியல. அப்போ manimegalai என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது நான் பேச வேண்டிய இடம், நீங்க என்னத்துக்கு பேசுறீங்க அப்படின்னு தான் priyanka கிட்ட பேசுறாங்க. அப்போதான் அந்த கிளாஷ் அப்படிங்கிறது. அதுக்கு முன்னாடியே அவங்களுக்குள்ள சின்ன சின்ன சண்டைகள் இருந்திருக்கலாம். பட் வெளிப்படையா அந்த சண்டை அப்படிங்கிறது இங்க தான் தொடங்கி இருக்கு. அப்போ priyanka வந்து என்ன இவ என்ன எதிர்த்து பேசுறா அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிட்டு போயிட்டாங்க. அப்போ அங்க இருக்கக்கூடிய சேனல் ப்ரொடக்ஷன் எல்லாருமே வந்துட்டு என்ன இப்படி பேசிட்டீங்க, நீங்க போயிட்டு priyanka கிட்ட சாரி கேளுங்க அப்படின்னு manimegalai சொல்றாங்க. manimegalai இல்ல இல்ல அதெல்லாம் முடியாது, நான் சாரி கேட்கறது அப்படின்னா நான் இதை விட்டே போறேன் அப்படின்லாம் சொல்றாங்க. அதுக்கப்புறம் உண்மை என்ன அப்படின்னா, manimegalai அது அந்த ஷோவை விட்டு வெளியில வரல, சேனல் தான் வந்து நீங்க இந்த ஷோவுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி வெளியில அனுப்பிச்சிருக்காங்க. ஆனா manimegalai அவங்களுடைய வீடியோல சொ சொல்றப்போ நான் எனக்கு இந்த ஷோவை பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இதுல ஷாபுத்ரி ஆர்ஜே ஷா என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, அந்த சேனலை manimegalai வந்து அந்த ஷோல இருந்து வெளியில தூக்கிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த ஆர்ஜே ஷா சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, அந்த சேனல்ல இவருக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயங்கள் தான் அவங்க என்னென்ன சொன்னாங்களோ அதை தான் அந்த வீடியோல ஷேர் பண்ணியிருந்தாரு. இப்போ அந்த வீடியோ போய் அந்த சேனல்ல பார்க்காதீங்க, இருக்காது. அவர் போஸ்ட் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த வீடியோவை டெலீட் பண்ணிட்டாரு. எங்க இருந்து அந்த ப்ரெஷர் வந்தது அப்படின்னு தெரியல. அதுல அந்த சேனல் சொன்ன விஷயமா அவர் இன்னும் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, அவங்க இந்த சேனல்லேருந்து நாங்கள் வெளியில அனுப்பிச்சிட்டோம், ஆனால் போயிட்டு அவங்க இந்த வீடியோ அப்படிங்கிறத போட்டிருக்க கூடாது. ஏன்னா இதை மாதிரி ஒரு சேனல் விஜய் டிவி அப்படிங்கிறது ஒரு குடும்பம் மாதிரி இருக்கு. ஆனால் அவங்க வெளியில போயிட்டு இங்கே உள்ள என்னென்ன நடக்குது என்னமோ விஜய் டிவியே இல்லைங்கிற மாதிரி அவங்க ஒரு வீடியோவை போட்டுட்டாங்க. ஆனால் இது அவங்க வே ஒருவேளை இந்த வீடியோ போடாமல் இருந்தால் ஒருவேளை பேச்சுவார்த்தையில கூட இந்த விஷயம் சமாதானம் ஆயிருக்கும். ஆனால் இதை அவங்க வீடியோ போட்டு ரொம்ப பெரிய விஷயமா ஆக்கிட்டாங்க. இதுக்கு முன்னாடி சுனிதாவுக்கும் manimegalaiக்கும் இதே மாதிரி சண்டை வந்தது. சுனிதா என்ன வெளியில போயிட்டு இதை மாதிரி வீடியோவா போட்டாங்க, manimegalai இதை போயிட்டு வேணும்னே வெளியில வந்து பெரிய இஷ்யூவா மாத்திட்டாங்க. அவங்க தான் அந்த ஷோ நடந்துட்டு இருக்கப்ப பாதியிலே நான் ஷூட் பண்ண முடியாது அப்படின்லாம் பிரச்சனை பண்ணாங்க. ஆனா நாங்க ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் இருந்தோம். ஆனா manimegalai இதை வந்து இப்ப இவ்வளவு பெரிய இஷ்யூவா மாத்திருக்காங்க. அதே மாதிரி அவங்க வந்து cook with Comali season four வரைக்கும் கோமாளியா தான் இருந்தாங்க, நமக்கு தெரியும். அப்போ வந்து அவங்க நான் ஆங்கரிங் தான் பண்ணுவேன், எனக்கு கோமாளி வேணாம் அப்படின்னு சீசன் ஃபோர்ல பிரச்சனை பண்ணாங்க. அவங்க கேட்டாங்க அப்படின்னு தான் சீசன் ஃபைவ்ல அவங்களுக்காக ஆங்கரிங் அப்படிங்கிறதே கொண்டு வந்தோம். ஸோ அப்படிங்கிறப்போ அந்த விஷயத்தையே அவங்க வேணாம்னு சொல்லிட்டு போறாங்க. இன்னும் இந்த சீசன்ல இருக்கக்கூடியது ஒரு ரெண்டு மூணு எபிசோட் தான், அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்திருக்கலாம். ஏன்னா அடுத்த சீசன்ல priyanka வந்து இதே priyanka தான் உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா priyanka வந்து இதுல குக்கா அடுத்த சீசன்லயும் வரப்போறது கிடையாது. அப்படிங்கிறப்போ அவங்க இந்த ஒரு ரெண்டு மூணு எபிசோட வந்து அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டியிருந்தாங்க அப்படின்னா பிரச்சனை priyanka கூட இருக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலுமே அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டியிருந்தாங்க அப்படின்னா நெக்ஸ்ட் சீசன்ல priyanka இருந்திருக்க மாட்டாங்கல்ல, அப்புறம் ஏன் இவங்க கோச்சிட்டு போனாங்க அப்படின்னு விஜய் டிவி தரப்புல இருந்து சொன்னதாக ஷாபுத்ரி ஆர்ஜே ஷா வந்து அவருடைய சேனல்ல இந்த வீடியோ அப்படிங்கிறத போட்டிருந்தாரு. ஆனா இதுல என்ன பிரச்சனை ஏற்பட்டது, அவருக்கு எங்க இருந்து அந்த பிரஷர் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டது அப்படின்னு தெரியல. கொஞ்ச நேரம் கழிச்சு அவரே வந்துட்டு அந்த வீடியோவை டெலீட் பண்ணிட்டாரு. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா நம்ம மாப்பாக்கா தெரியும், அவருக்கும் விஜய் டிவிக்கும் எந்த அளவுக்கு பந்தம் இருக்கு அப்படின்னு தெரியும். அவர் வந்து ஏதோ ஒரு விளையாடுறதுக்கு ஒரு இடத்துக்கு போயிருக்காரு. அங்க வந்து அவர்கிட்ட மீடியா மைக்கை நீட்டி கேட்கறாங்க, என்ன அப்படின்னா இதை மாதிரி சண்டை போயிட்டு இருக்கு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு பொறுப்பா விஜய் டிவியில ஒர்க் பண்ணவர், விஜய் டிவிக்கும் அவருக்கும் ஒரு தொடர்பு இருக்கு அப்படின்னா எப்படி பதில் கொடுக்கணும்? ஆனா அவர் என்னமோ விஜய் டிவிக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை, என்னையே அவனும் வேலைக்கு எடுத்துக்க மாட்டேங்கிறானோ அப்படிங்கிற கோபத்துல இருந்தாரா அப்படின்னு தெரியல. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரெண்டு ஏனை சண்டை போடுது அப்படின்னா நின்று வேடிக்கை தான் பார்க்கணும், அதுல கமெண்ட் சொல்றதுக்குலாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு ஒரு கேவலமான பதில சொல்லியிருக்காரு. அப்பனா அவருக்கும் விஜய் டிவிக்கும் எந்த அளவுக்கு பந்தம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இதுல இன்னும் கருத்து சொல்லக்கூடிய முக்கியமான நபர்கள் அப்படின்னா சுஜித்ரா. நமக்கு தெரியும், எந்த விஷயமா இருந்தாலும் வந்து அவங்களுடைய கருத்து அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. அவங்களுடைய கருத்து உண்மையா இல்ல சமூகத்துக்கே தப்பா இருக்கா அப்படிங்கிறதுலாம் அடுத்த பட்சம். ஆனா என்ன கருத்து சொன்னாலும் அதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா நிற்பாங்க. எத்தனை பேர் சுத்தி கத்துனாலும் அவங்க சொல்றதுதான் சரி அப்படிங்கிற மாதிரி நிற்பாங்க. அதே மாதிரி இந்த விஷயத்துல அவங்க வந்து priyanka சொல்லக்கூடிய விஷயங்களை போட்டு ரொம்பவே டார்கெட் பண்ணி கிழிச்சிட்டு இருக்காங்க. ஆனா என்ன அப்படின்னா மத்தவங்க அந்த கருத்துல இருந்து பின்வாங்கிறது இல்ல மாப்பாக்கா வந்து மழுப்பலா பதில் சொல்லிட்டு போனார்ல அதை மாதிரி இல்லாம அவங்க சொன்ன கருத்து priyanka வந்து மோசமானவங்க அப்படின்னு சொன்ன கருத்துல சுஜித்ரா அப்படிங்கிறவங்க உறுதியா இருக்காங்க. இன்னொரு பக்கம் இப்போ அந்த cook with comali season ஃபைவ்ல ஃபைனலிஸ்ட் ஆயிருக்காங்கல்ல சுஜிதா, அவங்க மட்டும் இதுல வந்து பேசியிருக்காங்க. மற்ற நிறைய பேர் வந்து பாலா பேசினாரு இல்ல புகழ் பேசினாரு அப்படின்லாம் நிறைய வீடியோ பார்க்குறோம். பட் அது எதுவுமே உண்மை கிடையாது. ஆனா இந்த சுஜிதா ஃபைனலிஸ்ட் ஆயிருக்காங்களா அவங்க பேசியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த விஷயம் சண்டைலாம் நடந்தது, பட் இதுல வந்து இது ஒரு சேனல் சம்பந்தமான விஷயம், நான் பெருசா கருத்து சொல்ல முடியாது. ஆனா அன்னைக்கு இந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு manimegalai சாரி அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டிருந்தாங்க அப்படின்னா இவ்வளவு பெரிய பிரச்சனையே கிடையாது அப்படிங்கிற விஷயத்த அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த விஷயத்துல விஜய் டிவி என்னதான் ஆக்ஷன் எடுக்க போறாங்க அப்படின்னு நீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கல்ல, அதே மாதிரி தான் நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா விஜய் டிவி எடுக்க போற அந்த முடிவு அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். நானும் என்ன முடிவு எடுப்பாங்க என்னதான் பேசுவாங்க அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். பட் எதுவுமே இன்னும் இது சம்பந்தமா யாரும் வாய் திறக்கவே இல்லை. என்ன நடக்குது அப்படிங்கிறத அப்டேட் வந்த உடனே இன்னொரு வீடியோவில் பேசுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.